கதை கொஞ்சம் லைட்டாக லேக் ஆகிற மாதிரி தெரியுது. இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. அப்புறம் கதிர்ராஜ் கல்யாணத்துக்கு அப்புறம் சூடு பிடிச்சி நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரி எந்த எதை நோக்கி பயணிக்கிறதுனே தெரியாமல் போகுதோ அப்படின்னு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை பற்றி சில பல கேள்விகள்லாம் வந்ததுனால புது புது ட்ராக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ வந்து அரசி குமரவேல் ட்ராக்கில் ஒரு பீக், ஒரு ஹை வோல்டேஜான விஷயத்தை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதில் இன்றைக்கி எபிசோட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒன் மேன் ஷோ மாதிரி ஒன் உமன் ஷோ, ஒரே ஒரு ஆள் தான் தனியாக எல்லா விஷயத்தையும் வந்து செஞ்சாங்க. கோமதி, கோமதியோட நடிப்பு, நிரோஷா மேடத்தோட நடிப்பு எல்லாருமே பாராட்டின ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படியே சட்டு அரசியை பலார் பலார் பலார்னு அடிக்கும் போது ஏதோ நிஜமான அடி மாதிரி சப்பு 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 சப்புன்னு அது அடித்தது மட்டும் இல்லாமல் உன்னை இப்படியா வளர்த்தோம் நாங்கள், அதுவும் வந்து யாரை போய் காதலிச்சிருக்க, அவனை போய் எப்படி காதலிச்ச, உண்மையை சொல்லு, அவனை எத்தனை நாளாக காதலிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஃபோனை வாங்கி அவங்களோட ஃபோனை வந்து சரவணன் ஓப்பன் பண்ணி மெசேஜ் எல்லாம் பார்த்து கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சோன்னா அவரோட கிஃப்ட்ஸ் எல்லாம் பேக்லேருந்து எடுத்து உள்ளார போயிட்டு அவர் வாங்கி கொடுத்த மோதிரம், அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோகிராஃப் எல்லாத்தையும் எடுத்து, அதுவும் ஹார்ட் ஷேப்பில் ஃபோட்டோகிராஃப் எல்லாத்தையும் எடுத்து டமால் டுமில் தூக்கி போட்டு எவ்வளோ நெஞ்சு எடுத்துருக்கணும், எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கணும், சிங்கம் மாதிரி இருந்த மனுஷனை இப்படி சாச்சிட்டியே, அதுவும் காதலிக்க உனக்கு வேறு பொண்ணு பையனே கிடைக்கலையா அப்படிங்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக இதே வந்து இப்போ அந்த இப்போ பாக்யலட்சுமி வீட்டில் மாதிரி இனியாவை காப்பாற்றுறதுக்கு அட்லீஸ்ட் எழிலாச்சும் வந்தார்ல, அந்த மாதிரி இங்கே வந்து கதிர் வந்திருப்பார், செந்தில் கூட வந்திருப்பார். ஆனால் அவங்க வராததுக்கான ஒரே காரணம் இவர் இவங்க காதலிச்ச பையன்தான். குமரவேல் எவ்வளோ மோசம், குமரவேல் எப்படி நடந்துப்பாருங்கிறது கதிர்லேருந்து எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அதே விஷயத்தை தான் வந்து தெளிவாக பழனிவேலும் சொல்கிறார், வேற பையனேவா அவனுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி இப்போ தேட்டருக்கு போயிருக்கே, இதான் முதல் தடவை, வேலை இதை தவிர வேற எங்கேயாச்சும் போயிருக்கியா அப்படின்னு கேட்கும் போது திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க சுகன்யா. ஏன்னா சுகன்யா தான் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க, அவங்க கொடுத்த தைரியத்தை தான் போனாங்கங்கிறத இப்போ லைட்டாக யோசிச்சு பார்த்தா மீனா கண்டுபிடிச்சிருவாங்க. மீனா அதை கண்டுபிடிச்சி எல்லார் முன்னாடியும் போட்டு உடைப்பாங்களாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு அடித்து பலார் பலார்னு விட்டு பாண்டியனை இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிற சமயத்தில் இந்த ச சுகன்யா ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி பாரு, இந்த குடும்பத்தில் உன்னை புரிஞ்சுக்கல, கல்யாணத்துக்கு அப்புறம் புரிஞ்சுப்பாங்க, அதனால் நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டு கடைசியில் வந்து குமரவேல் அண்டு ப முத்து சக்திவேலுடைய ட்ராப்பில் வந்து திருப்பி இவங்க சிக்கிப்பாங்களோங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.